வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மிதுன ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசி அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிட்டாரே, கெடுபலன்களை தந்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு இருக்கும். நிச்சயமாக கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். அதுவும் சனியினுடைய வீட்டில் இருக்கார். சனி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ புதனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி பலம், குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற புதன் அப்ப என்ன பண்ணும்? நல்ல அறிவையும் ஞானத்தையும் தரும். மறைந்துள்ள சில விஷயங்கள், அதாவது கண்டுபிடிக்க முடியாத சில மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அப்ப இதுவரைக்கும் எதிரி யாருன்னே நமக்கு தெரியலன்னா இப்ப தெரிய காண்பிக்க கூடும். அப்போ தொழிலையும் வேலையிலும் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள், மறைமுகமாக கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ உங்களுக்கு நேருக்கு நேர இவங்க தான் எதிரி அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்படும். அதே சமயத்தில் இந்த ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யார் எப்படி, இவங்க எப்படி, அவங்க எப்படி என்கின்றதை உணர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் செவ்வாய் எங்க உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார், ஆறுக்குரியவன். அப்போ என்ன நட கொஞ்சம் கோபம் இருக்கும், ஆக்ரோஷம் தூண்டக்கூடிய தன்மை. அப்போ செவ்வாய் ஆறுக்குரியவன் உங்க ராசியில இருக்கும் போது எதிரி வந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ எப்படி இருக்கும்? ஒரு மிக்ஸ்டு பலனாக இருக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல. அது பதினோராம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் போது அப்போ நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். இதுவரைக்கும் ஹெல்த்ல சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் சரியாக கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ரெண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி தொடக்கத்திலேயே பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் தனம் கிடைக்குமா, பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குமானா நிச்சயமாக உண்டு. அப்போ அந்த சுக்கிரன் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துல உச்ச பலத்தோட இருப்பதும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் குரு, இந்த இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய தன்மையில நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த தொந்தரவையும் பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. தனம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரமான செயல்கள் நடக்க இருக்கிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தைரிய வீரியங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தைரிய வீரியத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்ப என்ன, ஒரு டல்லாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிட்டு இருக்கும், ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும், தான் நினைக்கிறது செயல்படுத்த முடியாத சில தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும். அது பொதுவாக அரசு காரியங்களில் தடைகள் ஆக இருக்கும். தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும், உடல்நல தொந்தரவு பிரச்சனைகள் இருக்கும், அல்லது தந்தை வர்க்கம் ரீதியான பிரச்சனைகள், தந்தையோட கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரியான தன்மைகளை உருவாக்கும். பட் கொஞ்சம் கவனத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும். எது வரைக்கும் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி. அந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்பதான் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் செயல்படுத்தலாம் என்கின்ற வீரியத்தை கொடுக்கும். முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? அந்த சுகஸ்தானத்தின் அதிபதி இப்ப போய் எட்டுல உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏதாவது ஒரு சுகத்துல சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்குமல்ல, அதெல்லாம் அந்த பதினோராம் தேதிக்கு அப்புறம் நீங்க போகிறது. குரு பகவானுடைய பார்வையும் அந்த நான்காம் இடத்தின் மீது பதிகிறது. இதுவரைக்கும் குரு பகவான் வக்ரத்தோடு இருந்து பார்த்தார். இந்த பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து பார்க்கிறார். அப்போ தந்தை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை தீர்ந்து விடும், அல்லது தந்தை சார்ந்த விஷயங்கள், தாய் சார்ந்த விஷயத்துல தொல்லைகள், அதாவது உடல்நல தொந்தரவு, அல்லது அவங்களுடைய சொத்து பிரச்சனை, அல்லது தாய் சார்ந்த விஷயத்துல ஒரு என்ன வீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி சில தடங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நீங்க பெறும். ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற ஆசையில் இருந்தவர்கள் வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்திருக்கோம். போய் செக் பண்ணியிருப்பீங்க, வாங்கலாம் அப்படி தேடி பார்த்துருப்பீங்க, சரியாக அமையாமல் கூட ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கு. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த மிதுனராசி என்பர்கள் ஆசைப்பட்ட அத்தனையும் வாங்கக்கூடிய யோகம் மிகுந்த அந்த காலகட்டமாக அமையும் பிப்ரவரி பதினைந்துக்கு அப்புறம். ஏன்னா ராசிநாதன் எட்டுல உட்கார்ந்திருக்கார், நான்காம் அதிபதி எட்டுல இருக்கு, முயற்சி ஸ்தானாதிபதியும் போய் எட்டுல உட்கார்ந்திருக்கார், குரு வக்ரமாகி பனிரெண்டுல உட்கார்ந்திருக்கார். ஸோ இதனால என்ன ஆகுது, இது அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டுக்கு அப்புறம். அஞ்சாம் அதிபதி உச்சமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்க போகிறது. இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து வைக்கலாம். அதுக்கான பேச்சுவார்த்தை இதுக்கெல்லாம் எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி பனிரெண்டுக்கு அப்புறம் நீங்க எடுங்க, சக்சஸ் ஆக முடியும் அப்படிங்கிறதா அமைப்பு. அதே சமயத்தில் அஞ்சுக்குரியவன் பத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் உச்ச பலத்தோடு உட்கார்ந்துருக்கார் அல்லவா? அப்போ பதவிக்காக அல்லது ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாத இறுதியில் உண்டு அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வலிமை பெறுகிறது, அஞ்சுக்குரியவன் வலிமை பெறுகிறது. அஞ்சுக்குரியவனுங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன், கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறது அஞ்ச சொல்லலாம். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகள் வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் வேலை இல்லாத குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சுக்குரியவன் வலிமை பெறுகிறது. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்திலும் அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அஞ்சாம் அதிபதி வலுப்பெறுது. அப்ப அஞ்சு வலுப்பெற்றாலே குழந்தை நலம் நன்றாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் உங்க லக்னத்துல உட்கார்ந்திருக்காரு. குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்தின் மீது படுகிறது. சனியை பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த விஷயத்துக்குள்ள இந்த மாதம் செல்லக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா குரு அந்த இடத்தை பார்க்கும்போது கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பு. ஆனால் சுப கடன்களாக கன்வெர்ட் கன் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். ஒரு வீடு வாங்குற, ஒரு இடத்தை வாங்குற, குழந்தைகளுக்காக படிப்பு செலவுக்காக பண்ணுவது, திருமண செலவு பண்ணுவது, இந்த மாதிரி சுப செலவுகளை செய்து கொள்ளலாம். ஆனால் தேவையில்லாமல் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டுல போய் அமர்ந்திருக்கார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால களத்திர காரகனான சுக்கிரன் வலுப்பெற்று உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகளும் கைகூடும் அப்படிங்கிறத அமைப்பு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம் நன்றாக நடந்து ஏ நடைபெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இப்ப இருந்தே உங்க ப்ராசஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிச்சயமாக திருமணம், குழந்தை பாக்கியம் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எட் அதாவது ஒரு சிலர் இந்த மிதுன ராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருந்திருப்பீங்க. எண்ணத்தை கொடுத்துருக்கும், நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது அந்நிய மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து கொண்டே இருந்திருக்கும். ஏன்னா குரு வக்ரமாக இருக்கார். ஆனால் இப்போ குரு வக்ர நிவர்த்தி அடைந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அது சாதகமாக்கி கொடுக்கும், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல திருப்பங்கள், திருப்பங்கள் கன்ஃபார்ம், மாற்றங்கள் கன்ஃபார்ம். வேலை, தொழில், வியாபாரம், இடமாற்றம், இதெல்லாம் அந்த அந்த விஷயத்துல இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டுக்கு அப்புறம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அதாவது மிதுனராசி என்பவர்களுக்கு நினைத்ததை நடக்கக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும். சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கார் அல்லவா, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி. ஏன்னா ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம் அல்லவா, அந்த கிரகம் சுக்கிரனுங்கிறது பனிரெண்டுக்குரியவன் அல்லவா, பத்தாம் இடத்துல இருக்கார். பத்துங்கிறது தொழில், தொழில் ஏற்றுமதி இறக்குமதி, தொழிலுக்காக நீங்க வெளிநாட்டுக்கு செல்வது போயிட்டு வருவது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை அது ஏற்படுத்தும். அப்போ வெளிநாட்டு முயற்சிகள் கை கூடும் அப்படிங்கிறது தான் ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லாபஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய். அப்போ நீங்க பாசிட்டிவ் எண்ணத்தை தானே வளர்த்து கொள்ள வேண்டும், நெகட்டிவ் எண்ணத்துக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஆறுக்கும் பதினொன்னுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பை தரக்கூடியவனும் அதே செவ்வாய், லாபத்தை தரக்கூடியவனும் அதே செவ்வாய் தான். அது உங்க ராசியில இருக்கிறதுனால நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொண்டாலே உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். செவ்வாய்ங்கிறது ஆக்ரோஷத்துக்கு காரகன், அதே சமயத்தில் கோபத்துக்கு காரகன். அவசரப்பட்டு கோபப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது செவ்வாய் வக்ரமாக உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால. ஸோ ஆக மொத்தம் இப்போ பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை அன்று புதன்கிழமை அன்று ஒன்று நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை சென்று தரிசித்து வருவது அனைத்து விதத்திலும் நன்மை தரும். அல்லது ஒவ்வொரு அமாவாசை என்று உங்களுடைய குலதெய்வத்தை சென்று வழிபடுவது உத்தமம். ஏன்னா அஞ்சுக்குரியவன் உச்ச பலத்தோடு இருக்கார். அப்போ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.